முதியோர் இல்லத்தில் தங்கி ஆதரவற்ற நிலையில் வசித்து வரும் முதியவர்களுக்கு வேலு மனிதவளம் மற்றும் மேம்பாட்டு கல்வி அறக்கட்டளை சார்பில் பொங்கல் பண்டிகையொட்டி புத்தாடைகள் மற்றும் உணவை வழங்கி நிர்வாகிகள் மூதாட்டிகளிடம் ஆசீர்வாதம் வாங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வேலு மனிதவளம் மற்றும் மேம்பாட்டு கல்வி அறக்கட்டளை சார்பில் அதன் நிறுவன தலைவர் மருதுபாண்டியன் ஆணைக்கிணங்க பொங்கல் பண்டிகையொட்டி கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட பேரம்பாக்கம் ஊராட்சியை சேர்ந்த காவாங்களத்தூர், புதுமாவிலங்கை பஞ்சாயத்திற்குட்பட்ட எம். ஜி. ஆர். நகர் மற்றும் கீழச்சேரி ஊராட்சிக்குட்பட்ட கோவிந்தமேடு பகுதியில் இயங்கி வரும் முதியோர் இல்லம் ஆகிய இடங்களில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மேற்கண்ட பகுதிகளில் பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளுக்கு சென்று வீடு வீடாக அரிசி, காய்கறிகள், புத்தாடைகள், பிரிஞ்சி பொட்டலம் ஆகியவை வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியின் போது நிறுவன தலைவர் டாக்டர் மருதுபாண்டியன், துணைத் தலைவர்கள் பத்மாவதி, விஸ்வநாதன், பொருளாளர் புஷ்பராஜ், செயலாளர் வேலு ரவி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் பாண்டியன், சங்கர், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் தமிம் ஆகியோர் முதியோர் இல்லத்தில் இருப்பவர்களுக்கு புத்தாடைகளை வழங்கி அவர்களை விழுந்து வணங்கி ஆசீர்வாதம் வாங்கினர். மேலும் உங்களது மகன்கள் போல் நாங்கள் இருக்கிறோம், என்ன தேவை என்றாலும் எங்களிடம் கேளுங்கள் என அவர்களிடம் கூறி முதியவர்களை ஆனந்தத்தில் ஆழ்த்தினர். இச்சம்பவம் காண்பவர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. புத்தாடைகளை பெற்றுக் கொண்ட முதியவர்கள் அனைவரும் ஆனந்தத்தில் வேலு மனிதவள மற்றும் மேம்பாட்டு கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகளை.